அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாம தமிழரின் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காக்கது கடமையடா.
நண்பனே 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 நண்பேண்டா.
நம்பனே நம்பனே நம்பனே. நீ இப்படி செஞ்சிருக்க கூடாது.
இப்படி நான் என்ன பண்ணிட்டேன் நண்பா, என்னை உதாசனப்படுத்துற எப்படி?
டேய் டேய் டேய், கீழே கீழே விழுங்குறாடா.
போதுண்டா போதுண்டா, உன் கூட சேர்ந்ததுக்கு நல்ல பழக்கம்டா. உன் கூட சேர்ந்ததுக்கு எனக்கு இது வேணும், இதுக்கு மேலே வேணும்.
நான் அப்படி என்னடா பண்ணிட்டேன்?
போண்டா, நீ பண்ணலாம் போண்டா.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட். ஏய் இருங்கடா, என்னடா சண்டை போட்டுக்கிறீங்க? வீட்லயும் சண்டை போட்டுக்கிறீங்க, நாட்டிலையும் சண்டை போட்டுக்கிருக்காங்க. நம்மெல்லாம் தமிழன்டா, நம்மளாம் சண்டை போடக்கூடாதுடா. தன்மான தமிழன்டா நம்மெல்லாம்.
ஏய், நம்ம நேரத்திலிருந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம யாரும் விளக்கு பிடிக்கல. இப்போ ஒருத்தன் வந்திருக்கான். நம்ம சண்டை போட்டு கிடக்குமே ஏன்னு கேட்கறல, எதுக்கு நீ சொல்லு.
நீயே சொல்லு.
ஏன் நீ சொல்லு.
நீயே சொல்லு.
டேய் என்னங்கடா இது, நீங்க சண்டை போடுறதில்ல, இல்லை நான் சண்டை போடுறதுனாடா? என்னடா நீ சொல்லி நான் சொல்லுனே, எடுங்கடா கைய. இப்ப மாதிரி கேட்குறேன்டா, எதுக்குடா சண்டை போடுதிய சொல்லுங்கடா.
கேட்குறாடா, சொல்கிறா.
அவன்கிட்ட கேளுங்க. நீ சொல்லு.
ஆண்டா ஒரு பெரிய மனுஷன் கேட்குறாடா, என்னன்னு சொல்கிற?
ஏய் நீயே சொல்றா.
நீயே சொல்கிற.
நீ சொல்லு.
என்ன அரசியல்வாதி தானே, நீயே நியாயத்தை கேளு.
டேய் யாராச்சும் ஒரு ஆள் சொல்லி தொலைங்கய்யா, என்னய்யா சண்டை சொல்லுங்கய்யா.
அண்ணே, கடைக்கு போனோம், பொருள் வாங்கினோம், ஆளுக்கு பாதி. என்ன பண்ண நீயே கேளு.
இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா பெரிய பஞ்சாயத்தா இருக்கும் போலக்க. இவங்களுடைய பிரச்சனையை கண்டுபிடிக்கிறேன், நான் தீர்க்கிறேன். நான் அரசியல்வாதி யாருன்னு இந்த உலகத்துக்கே காட்டுறேன்.
தலைவரே, 50-50 போட்டோம், பொருள் வாங்கினோம், எக்ஸ்ட்ரா போயிருச்சு.
இவங்க சொல்ற பொருளை பார்த்தா தங்கமா இருக்குமா, வைரமா இருக்குமா, வைடூரியமா இருக்குமா? கண்டுபிடிக்கிறேன். டேய் முழுசா சொல்லுங்கடா, அரைகுறையா சொல்லாதீங்கடா.
அண்ணே உண்மையை சொல்லிடுதேன், ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு வாங்கினா ஆளுக்கு பாதி பாதியா இல்லையா?
ஆமாடா ஆமாடா, பாதி பாதி தான்டா. மங்குனி மாதிரி இருக்கிய, என்ன பொருள்டா வாங்கி தொலைச்சியா? அவன் பார்த்தா ஒரே டயலாக்கா சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னடா பொருள் வாங்குனிய? தங்கமா வைடூரியமா? விலை பூர்ண பொருள் என்னடா வாங்குனீங்க? சொல்லுங்கடா, சொல்லி தொலைங்கடா.
தலைவா, கடைக்கு போனோம், ஒரு பொருளை வாங்கினோம்.
டேய் என்னடா பொருள் பொருளுன்னு என்னடா பொருள்?
அவன் தான் சொல்லுவானா, நானே சொல்லுதேன், ஒரு பொருள் வாங்கினான்.
டேய் என்னடா பொருள் பொருள் பொருளுன்னு என்னடா இந்த வாழைப்பழம் கதையை சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிய?
தலைவரே, நாங்க வாங்கின கோட்டு அத சரிவாதியா பிரிக்கல, அதான் பிரச்சனை.
நான் வாங்கினது குவார்டரு. ஆடா பாவியலா, எத்தனை பஞ்சாயத்துல நான் பாட்டு வந்து முடிச்சுட்டு வந்துருங்க. கடைசியில இந்த குவார்டருக்கு இந்த எങ്ങനെ பஞ்சாயத்து பண்ண வச்சுட்டேன். இந்த ஓடுங்கடா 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 ஓடுங்கடா.